ஒழுங்கு மரியாதையாக வெளியே போயிடு, எரிச்சலில் தமிழக முதலமைச்சர். என்ன ப்ரோ அறிவிப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸிட் போல்ஸை பற்றிலாம் இப்போ நம்ம பேச வேண்டியது நிறைய இருக்குது. எக்ஸிட் போல்ஸு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் என்னென்ன, பிஜேபி இனிமேல் ஆட்சிக்கு வந்து விட்டால் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஏதோ ஏதோ பண்ண போகிறாரு ஸோ அப்படின்லாம் சொன்னாங்க. ஒரு சில கருத்து கணிப்பு, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் அவங்களுடைய அந்த சங்கி சாயத்தை இங்கே பூசியதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. நானும் எனக்கே கொஞ்சம் ரியலி ஷாக்டு. நம்மளுடைய சேனலுடைய கருத்து கணிப்பு கூட நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, 30+ வந்தால் ஆவரேஜாக வெற்றியே இருக்கும், ஆவரேஜ் ஆட்சி மாற்றத்தை நோக்கிய நகர்வு இருக்கும்னு சொல்லியிருந்தோம். 33+ வந்திருந்தா திமுகவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன், பிஜேபிக்கு ஒரு மாஸ் மூமெண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். 37+ வந்திருந்தோம் அப்படின்னா என்னென்னா, நெக்ஸ்ட் டைம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எலெக்ஷனில் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். இமாலய வெற்றி அப்படின்னு சொல்லியிருந்தோம். 37 எடுத்தா. 39 எடுத்தா உண்மையில் அடுத்த முறை வந்து பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான வெற்றியை தனிப்பெரும்பான்மை என்ற கட்சியோடு திமுக ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சரி ப்ரோ, இதில் எதுவுமே நடக்கலையே ப்ரோ. பாண்டியில் பிஜேபி ஜெயிக்கிறோங்கன்ற மாதிரி வந்துச்சு, பட் காங்கிரஸ் ஜெயிச்சிட்டாங்க. திருநெல்வேலியில் 10 வரைக்கும் ஆட்டம் ஆடினார் நயினார் நாகேந்திரன், 10 மணிக்கு வெளியே வந்து விட்டார். துரைமுருகனின் மகன் தொடக்கத்திலிருந்தே முன்னிலை மட்டுமே எட்டு இது பண்ணார். கோயம்புத்தூர் தொகுதியில் ஆட்டை வெட்டி மட்டன் பிரியாணி போடப்பட்டு விட்டது. அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குது. என்னம்மா வந்துச்சு, டோக்கன் கொடுத்து பிரியாணி போட்டாங்கன்னாங்க பார்த்தீங்க. டோக்கன் வேணாம், என்னப்பா நியூஸ் பார்த்துட்டு வந்தியா, உக்கார், பிளேட் கொடு. அவங்களே பிளேட் கொடுத்துட்றாங்க, அவங்களே பிரியாணி போட்டுடுறாங்க, முடிஞ்சு போச்சு. கேட்டு வாங்கி சாப்பிடு, பீஸை நல்லா அடித்து நவுத்து ராஜ்கிரண் மாதிரி பண்ணு அப்படின்றாங்களாம். ஒரு ஃபன் மூமெண்ட் கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க, சொன்னதை செஞ்சு காமிச்சிருக்காங்க திமுக. ஓகேங்களா? இதனால் நீங்கள் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்க கூடாது. கோயம்புத்தூரில் ஆட்டுக்கு டிமாண்டு சத்தியமாங்க. எந்த பிளேஸில் போனாலும் ஆடு கிடைக்க மாட்டேங்குதா. கேட்டால் என்னப்பாச்சு என்னப்பாச்சுன்னா, இல்லைங்க டிஎம்கே காரங்க எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு. ஒரு ஆடை இருந்தால் ரெண்டு ஆடை இருந்தால் பரவாயில்ல, 100 200 300 ஆடு வெட்டினா என்ன ஆகும்? டிமாண்டு தான் வரும். ஓகேங்களா? விளை நிலங்களில் நல்லா கொழு கொழுன்னு இருக்கிற கொழுப்பு ஆடாக பார்த்து வாங்கி வந்துருக்குறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் நிறைய அரசியல் ஸ்டென்ட் அடிச்சிருக்கிறாங்க. சரி, இருந்தாலும் ஏன் ப்ரோ எரிச்சலில் இருக்கிறார் தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர்னா, ஆண்ட பரம்பரையால் ஒன்றுமே பண்ண முடியலையே, ஆண்ட பரம்பரையால் ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவர் இருப்பதாகத்தான் தகவல்கள் தெரிவிக்கப்படுகிறது. ஸோ பார்க்கலாம். சந்திரபாபு நாயுடு, நாரா சந்திரபாபு நாயுடு பிரைம் மினிஸ்டரே ஆகினார்னா அதை விட ஒரு கொண்டாட்டம் இல்லை. நம்ம தமிழ் பிரதமர் சந்திரபாபு நாயுடு பேர் எப்படி இருக்குது, கெத்தாக இருக்குல்ல? Let's wait and watch, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.